கோவை மாநகரில் எந்த பகுதியில் விபத்து நடந்தாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக உயிர்காக்கும் முதலுதவி சிகிச்சைகளை அளிக்கும் வகையில் இரண்டு இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ் சேவைகளை துவங்கிய பிஎஸ்ஜி மருத்துவமனை நிர்வாகம். நாடு முழுவதும் மே இருபத்தி ஏழாம் தேதி உலக எமர்ஜென்சி மெடிசன் தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக கோவை பீளமேடு பகுதியில் உள்ள பிஎஸ்ஜி மருத்துவமனையில் வேகம் எனும் தலைப்பில் முதலுதவி அளிக்கும் வகையில் இருசக்கர பைக் ஆம்புலன்ஸ் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை பிஎஸ்ஜி மருத்துவமனை இயக்குநர் மருத்துவர் ஜே எஸ் புவனேஸ்வரன் மற்றும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஆனைமலை புலிகள் கள இயக்குநர் ராமசுப்பிரமணியன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவர் புவனேஸ்வரன் கூறுகையில், ஒவ்வொரு ஆண்டும் மே இருபத்தி ஏழாம் தேதி உலக அவசர சிகிச்சை தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இந்த வருடத்தின் கருப்பொருளாக பருவமழை மாற்றமும் ஒரு சுகாதார அவசர நிலையே என்பதாகும். இதனை வலியுறுத்தி இரண்டு இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ் துவங்கப்பட்டு உள்ளது. பொதுவாக பொதுமக்கள் முறையாக சாலை விதிகளை பின்பற்றினாலே விபத்துகளை குறைத்துவிடலாம். ஆனால் பொதுமக்கள் பலரும் சாலை விதிகளை பின்பற்றுவதில்லை. இதனால் அதிக அளவில் விபத்துகள் ஏற்படுகின்றது. மேலும் போக்குவரத்து நெரிசல், குறுகலான பாதைகளில் விபத்து ஏற்படும் பொழுது பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதலுதவி அளிக்கும் வகையில் இந்த பைக் ஆம்புலன்ஸுகள் இயங்கும். இதற்காக கோவை மக்கள் ஏழு நான்கு நான்கு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு என்ற எண்ணில் அழைக்கலாம் என்று கூறினார். இந்த சேவை மக்களுக்கு எந்த அளவிற்கு பயனளிக்கிறது என்பதை ஆய்வு செய்து தேவைப்படும் பட்சத்தில் கூடுதல் இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ்களை விரிவுபடுத்த உள்ளதாக தெரிவித்தார். இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் நன்கு பயிற்சி பெற்ற மருத்துவ குழுவினர். இவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை உடனுக்குடன் சம்பவ இடத்திலேயே வழங்கி அவர்களின் உயிர்களை காக்கும் செயலை தாமதமின்றி தந்து காப்பாற்றுவார்கள் என்று கூறினார். இதற்காக பிரத்யேக பயிற்சியும் இவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து இந்த ஆம்புலன்ஸ் சேவை குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விபத்து ஏற்பட்டால் என்னென்ன முதலுதவிகள் செய்ய வேண்டும் என்பது குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பிஎஸ்ஜி மருத்துவமனை principal Subbarao, emergency medicine incharge Yamini Subramani, சுற்றுச்சூழல் போராளி மாரிமுத்து யோகநாதன், மருத்துவர் கங்காதரன் மற்றும் துறை சார்ந்த மருத்துவர்கள், செவிலியர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆ, வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு மிக வித்தியாசமான ஒரு சிறப்பான நாள். இன்றைக்கு வந்து உலக எமர்ஜென்சி அல்லது அவசர சிகிச்சையினுடைய ஒரு முக்கியத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு நாள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம எல்லாரும் இப்போ பார்த்துட்ருக்கிற நம்மளுடைய கிளைமேட்டிக் சேஞ்சஸ் என்று சொல்லக்கூடிய நம்முடைய சுற்றுப்புற சூழலில் அதிக வெப்பம், அதிக மழை, அதிக குளிர், வறட்சி, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து குளோபல் வார்மிங் அப்படிங்கிற ஒரு வெப்பமயமாதல், புவி வெப்பமயமாதல் அதில் நடந்துகிட்ருக்கு. அதற்கும் இந்த எமர்ஜென்சிக்கும் ஒரு கனெக்ஷன் கொடுத்து இதை வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு நாளாக நாம் அனுசரிக்கிறோம். இதை ஒட்டி பிஎஸ்ஜி சிறப்பு மருத்துவமனையில் நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு ஒரு வேகம் என்று சொல்லக்கூடிய அதில் வந்து என்னென்னா, பொதுவாக ஒரு அவசர சிகிச்சை அப்படின்னா ஒரு ஆம்புலன்ஸு தான் வந்து போய் முதல்ல அந்த சிகிச்சைக்கு போவாங்க. தற்போது ஆம்புலன்ஸ் செல்லக்கூடிய இடங்களுக்கு மாத்திரம் அல்லாமல் எங்கு வேண்டுமானாலும் துரிதமாக அஹ், இருசக்கர வாகனங்களில் அந்த ஸ்கூட்டரில் உடனடியாக ஒரு முதலுதவி கொடுக்கக்கூடிய ஒரு சேவையை இன்று அதன் காரணமாக தொடக்கியிருக்கிறோம். அதற்கு வந்து இந்த விழாவை சிறப்பிக்கும் வகையில் திரு ராமசுப்ரமணியம், நம்முடைய சீஃப் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட் அவரும், யோகநாதன், எல்லாருக்கும் தெரியும் யோகநாதன் ஐயா வந்து மரங்கள் நடுவதில் வந்து ஒரு நம்ம கோவை மாவட்டத்தில் முன்னோடியாக இருக்காங்க. அதை வந்து எங்களுடைய எமர்ஜென்சி துறை தலைவி யாமினி டாக்டர் அவங்க, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அதை இன்றைக்கி தொடங்கி வச்சுருக்கோம். அதை பற்றி ஒரு கருத்தரங்கு இப்பொழுது நடக்க இருக்கிறது.